Pro Kabaddi season 12ஓட schedule announce பண்ணிட்டாங்க. Tamil Thalaivas ஓட ஃபிக்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு ஒரு மேட்ச்லையும் பெரிய சம்பவமே எதிர்பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tamil Thalaivas ஓட ஷெட்யூல் தான் பார்க்க போகிறோம். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓப்பன் பண்ணால் ஃபஸ்ட்டு மேட்சே நமக்கு தான். அதுவும் யார் கூட பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் கூட 29 ஆகஸ்ட் அன்னைக்கு வைசாக்கில். பவன் ஷராவத்துக்கிட்டேருந்து இந்த மேட்ச் ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது அவரோட எக்ஸ் டீம். ஸோ ஃபஸ்ட்டு மேட்சே வேறு. ஸோ அந்த மேட்ச் பெரிய சம்பவமே இருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க ஃபர்ஸ்ட் மேட்ச் மட்டும். ஏன்னா ஃபர்ஸ்ட் is the best. வைசாக்கில் 31 August அன்னைக்கு யூ மும்பா கூட சண்டை செய்ய போகிறாங்க. 6 செப்டம்பரில் குஜராத் ஜெயண்ட்ஸ் கூட சண்டை செய்ய போகிறாங்க. அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஷாதுல வேற இருக்காரு, அப்புறம் நம்ம அண்ணன் அஜித் வேற இருக்காரு. அந்த மேட்ச் கூட பார்க்க அருமையாக இருக்க போகுது. நெக்ஸ்ட் நம்ம சென்னையில் யார் யார் கூட சண்டை செய்ய போகிறாங்கன்னு பார்க்கலாம். 1 அக்டோபரில் யூ மும்பா கூட, 3 அக்டோபரில் ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட, 5 அக்டோபரில் பெங்களூர் புல்ஸ் கூட, 7 அக்டோபரில் பட்னா பைரேட்ஸ் கூட. இந்த மேட்ச் கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா சுதாகர் is here. 11 அக்டோபரில் புனேரி பல்டன் கூட. இந்த எல்லா மேட்சுமே அமர்க்களமாக இருக்க போகுது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எத்தனை பேர் மேட்சை லைவாக பார்க்க போறீங்க சென்னையில் போயிட்டுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஜெய்ப்பூரில் போய் யார் கூட சண்டை செய்ய போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 12 செப்டம்பர் அன்னைக்கு பெங்கால் வாரியர்ஸ் கூட, 16 செப்டம்பர் அன்னைக்கு பெங்களூரு புல்ஸ் கிட்ட, 19 செப்டம்பர் அன்னைக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் கூட, 20 செப்டம்பர் அன்னைக்கு ஹரியானா ஸ்டீலர்ஸ் கூட, 22 செப்டம்பர் அன்னைக்கு யூபி யோத்தாஸ் கூட, 27 செப்டம்பர் அன்னைக்கு பிங்க் பேந்தர்ஸ் கூட. இந்த மேட்ச் கூட கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும். ஏன்னா அர்ஜுன் தேசோட எக்ஸ் டீமுங்க. ஸோ மேட்ச் கன்ஃபார்ம் ஒரு ரணகலமாக இருக்க போகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெல்லியில் போய் யாரு கூட சண்டை செய்ய போறான்னு பார்த்தீங்கன்னா 14 அக்டோபர் அன்னைக்கு யூபி யோத்தாஸ் கூட, 15 அக்டோபர் அன்னைக்கு குஜராத் ஜெயண்ட்ஸ் கூட, 17 அக்டோபர் அன்னைக்கு டபாங், 21 அக்டோபர் அன்னைக்கு பெங்கால் வாரியர்ஸ் கூட. இந்த எல்லா மேட்சுமே கன்ஃபார்ம் சம்பவம் இருக்க போகுது. நம்ம பையலுக்கு இந்த வாட்டி சண்டையை அருமையாக செய்வாங்க நம்பிக்கையோடு இருப்போம். அதுக்கப்புறம் பிளே ஆஃப்லாம் சும்மா வெறித்தனமாக இருக்க போகுது. ஒரு ஒரு மேட்சும் சும்மா மரண மாசாக இருக்கும். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம Tamil Thalaivas இந்த சீசனில் கப் அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஃபிக்சர்ஸில் எந்த மேட்ச்சுக்கு நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணுறீங்கன்னு சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கோல்டன் டைம்ஸை இந்த வீடியோக்கு ஸ்பெண்ட் பண்ணதுக்கு வெரி thanks. இந்த வீடியோவில் எதனா மிஸ்டேக் பண்ணியிருந்தால் அதுக்கு வெரி சாரி. நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் எம்டி.